Shanmugam bharani சீரியலில் அல்டிமேட்டான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வழக்கறிஞர் வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க சவுந்தரபாண்டியோட ஒட்டுமொத்த குடும்பத்தையும். அப்படியே அவங்க வீட்டு ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னதான் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் சார், இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா வீரா கை தான் ஓங்கி இருக்கும், நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் சார், வீரலட்சுமியை சமாளிக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமான வேலை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை நாளாக நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருந்த பொண்ணு இப்படியெல்லாம் அதிரடி காட்டுவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி சம கோபமாக வந்து இருக்காங்க சவுந்தரபாண்டி. ஏதாவது ஒரு யோசனை சொல்ல தான் நான் உங்களை கூப்பிட்ருக்கேன், தேவையில்லாமல் அந்த குடும்பம் யார் எப்படிப்பட்டவங்கெல்லாம் சும்மா விளம்பரம் ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும் பேசினோன்னே, டே சிவபாலா நீ நினச்சாதான் உண்டு, உன் அப்பா அம்மா எல்லாம் முக்கியம்னு நினச்சா தயவு செஞ்சு சொல் பேச்சை கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே இது எல்லாத்தையும் பாக்கியமும் நம்ம முத்துப்பாண்டியும் தூரத்துலேருந்து கேட்டுட்ருக்காங்க. பாத்தியாடா உங்கள் அப்பங்காரனை ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், சிவபாலனையும் வீரலட்சுமியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு ஓவராக தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவபாலன் வேறு என்ன பண்ண போகிறான்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லும்போது வீரா மேலே எனக்கே சம கோவம் வருது, சிவபாலனுக்கு எவ்வளோ கோவம் வரும், ஆமாண்டா உன் தம்பியை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக வந்து பேசணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து நீங்கள் ஒரே ஒரு வேலை தான் சார் செய்யணும், வீரா எப்படி இருந்தாலும் அவங்க கழுத்தில் இருக்கிற மஞ்ச கயிறை அவங்க கையால் வந்து எடுத்து தூக்கி வந்து சிவபாலன் மேலே வீசினாலும் சரி இல்லை கழட்டி வச்சாலும் சரி, இதை மட்டும் வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டிங்கன்னா சிவபாலன் தாலி கட்டினாரு, இந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், ரெண்டுத்துக்கும் சரியாக போச்சுன்னு சொல்லி நம்ம ஏதாவது பேசி உங்களை காப்பாற்றிடலாம், அதுதான் சார் வேணும். நீங்கள் வீரா வெறுப்பேற்றுவீங்களோ இல்லை கையில் காலில் விழுவீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கேட்டது வந்துச்சுன்னா நிச்சயம் உங்களை ஈஸியாக இந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகே சந்தோஷம். சிவபாலா கேட்டுச்சா, சரிப்பா அவள் அவ்வளோ திமிரா, நான் உன்னை தூக்கி உள்ளே வச்சது கூட எனக்கு கவலை இல்லைப்பா, அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் வச்சா இல்லை, அதை நான் சும்மா விட மாட்டேன், மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். டேய் இந்த விஷயத்தில் சிவபாலனை நம்பலாம், ஏன்க்கா அப்பா மேலே இருக்கிற பாசத்தினால இது மாதிரி செய்வானா? சே சே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அம்மா மேலே இருக்கிற பாசத்தினால கண்டிப்பாக அவன் இந்த வாட்டி நம்ம பேச்சை தான் கேட்பான். சரி எப்படியோ அம்மா மேலே பாசம் இருந்தான்னு அப்பா மேலே பாசம் இருந்தா என்னங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டி, எசக்கி, சிவபாலன் மூணு பேரும் ஒரு இடத்துக்கு வந்து வராங்க. சிவபாலா ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, அப்பா பேசுனதெல்லாம் என்னப்பா வந்து உண்மையிலே எனக்காக வீரா மேலே கோச்சிக்க போறியா? சேச்சே வீரா மேலே நான் ஏம்மா கோவப்பட போகிறேன்? டேய் சிவபாலா நீ தான் வேணும்னு சொல்லி அவள் ஒத்த காலில் நிற்கணும்டா, லவ் பண்ண ஆரம்பிடா வீரலட்சுமியை, அவள் உன்னோட பொண்டாட்டிடா. நானே கோவக்காரனாக இருந்து எசக்கியை எப்படியெல்லாம் காதலிக்க ஆரம்பித்தேன், வீரலட்சுமியை நிச்சயம் நீ விரும்ப ஆரம்பிப்ப, ஏதாவது பண்ணு, அவள் உன்னை விரும்பியே ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்படி நடந்தாதான் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க. வீராவும் இந்த விஷயத்துலேருந்து அப்படியே வேணான்னு சொல்லி எழுதி கொடுத்துருவா, தயவு செஞ்சு ஏதாவது ஒன்று பண்ணணுன்னே இனிமேட்டு இந்த சிவபாலனை வேற மாதிரி பார்க்க போகிறீங்க, அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுமான்னு சொல்லி கலர் சட்டை கலர் பேண்ட்டு கூலிங் கிளாஸுன்னு போட்டுக்கிட்டு ஜம்முன்னு வந்து ரெடி ஆகிறாங்க.
ஐயா இதெல்லாம் பார்த்தா சென்ட்டு கிண்டெல்லாம் அடிச்சுட்டு வந்து நிற்கிறாப்புல, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குன்னு சனியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற சனியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாய்யா இவர் லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா என் மேலே சந்தேகமாக இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சனியன் தான் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தா. அவளே டிப்டாப்பாக இருக்கும்போது நான் யார், சவுந்தரபாண்டியோட மகன், என் பின்னாடி எத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஆமாண்டா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கேன்டா, அதுக்காவது நான் சொல்கிறதை கேளுடான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கெஞ்சுறாங்க. என் ஆட்டத்தை பாருப்பா, நான் யாருன்னு இனிமேட்டு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. வீரா நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல நீ தான் என்னோட பொண்டாட்டின்னு நான் உன்னை சொல்ல வைக்கிறேன். என்னப்பா நீ என்ன சொல்ல வந்த அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி கேட்டோன்னே, இல்லைப்பா அவள் நம்ம நினச்சதை அவள் செய்வாங்கிற மாதிரி சொன்னேன், எனக்கு என்னமோ வேறு மாதிரி தானே காதில் விழுந்துச்சு, எதுவாக இருந்தால் என்ன வா போகலான்னு சொல்லிட்டு காரில் ஜம்முன்னு வந்து மூணு பேர் வந்து கிளம்புறாங்க. வீரா வந்து இருக்கிற இடத்துக்கு சவுந்தரபாண்டி, சனியன், சிவபாலன் மூணு பேர் வராங்க. அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் தொலைவாக நில்லுங்க, நான் வீரா கிட்ட வந்து பேசுகிறேன். ஏன் ஏன் தொலைவாக வந்து நிற்கணும், பக்கத்தில் இருந்து வீடியோ எடுக்க முடியாதுல்ல சனியன் அண்ணே, என்னென்ன நீ இவ்வளோ முட்டாளாக வந்து இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டா சிவபாலன் சொல்கிறதுலாம் கரெக்டு, தூரத்துலேருந்து இருந்தால் தான் வீடியோ எடுக்க முடியும், இல்லாட்டி பக்கத்துலேயே வந்து வீடியோ எடுத்தால் அவள் தாலியை கழட்டி போடுவாளா, ஏற்கனவே வந்து பஞ்சாயத்தில் நீ அவங்க அண்ணனை கண்ணா அப்படின்னான்னு வந்து ஏசி ஏசுன்னு ஏசுனதுனால தான் குடும்பத்தையே வந்து உள்ளே வச்சிருக்கா, இப்போ வேற வந்து ஸ்டேஷன் வேறு எதிர்த்தாப்புல தான் இருக்குது, அங்கே வரப்போகிறோம், தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்க இன்னொரு விஷயத்தை பேப்பரில் எழுதி கொடுத்துருவா. ஆமாண்டா சிவபாலா நீ சொல்கிறது தான் கரெக்டு, இருந்தாலும் சாரோட கெட்டப்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அண்ணன் அப்போனா நீ என் கூட வந்து நில்லுன, உன்னை வச்சு நான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், ஆனால் உள்ளே போகிற மாதிரி இருந்தால் இந்த வாட்டி நீ வந்துடுவ பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே சரி சரிங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வீரா முன்னாடி நிற்கிறாங்க. வீரா என்ன பிள்ளை என்னை லவ் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கத்தி பேசாமல் மேனரிசத்தை பார்த்தீங்கன்னா கோவப்படுற மாதிரி தெரியுது. ஆனால் பேசுகிறத பார்த்தா அன்பா பாசமாக காதல் கவிதையெல்லாம் நடுவில் நடுவில் வந்து எடுத்து விட்றாரு நம்ம சிவபாலா. நீ இல்லாமல் நான் இல்லைம்மா, புரிஞ்சிக்காத, உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்த சிவபாலன் தான் நான், நீயும் என்ன ஒரு காலத்தில் வந்து லவ் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அத்தை பையா அத்தை பையான்னு பக்கத்துலேயே வந்து நின்னியே, அந்த வீரலட்சுமி எங்கே போனால் எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் இவன் சத்தமாக வந்து பேச மாட்டானா அப்படின்னு சொல்லும்போது, நீ எனக்கு இப்போ முத்தம் கொடுத்தா மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சிவபாலன் வந்து சைலண்ட்டாக வந்து கேட்குறாங்க. ஏய் சத்தமாக கேளுல அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி சொன்னோன்னே, நீ இப்போ கொடுத்தா மட்டும்தான் நான் இங்கேருந்து போவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா என் பையன்டா கரெக்டாக வந்து கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா கொடுத்தாதான் போவேன்னு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக வந்து சத்தமாக பேசுகிறாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாரு, அது என்னவா இருக்கும்? டேய் அது தாண்டா அந்த மஞ்ச கயிறு, சும்மானு இருடா, என் புள்ள வந்து செம்ம ஃப்ளோவில் வந்து இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏ புள்ள நீ இப்போ தரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவபாலன் வந்து அதிரடியாக வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல மரியாதையாக போயிடு, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நீ முத்தம் கொடுத்தனா நான் இங்கேருந்து போக போகிறேன், எனக்கு என்ன தலையெழுத்தா, வாங்கிட்டு நான் மட்டும் போயிட்டே இருப்பேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, என் புள்ளனா புள்ள தான், தர முடியாது போடா இங்கேருந்து, எனக்கு கடுப்பேத்தாத சிவபாலா, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே நான் வாங்காமல் போக மாட்டேங்கிற மாதிரி அழுது அடம் பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல கெஞ்சி பார்க்குறான், என்னென்னமோ பண்ணுறான், ஆனால் அவள் இறங்கி வரவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது என் புள்ள தான் கேட்குறான்ல, கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவேன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. அப்பா நீ கேட்க சொன்னதை அப்படியே தான்ப்பா நான் வீரா கிட்டே கேட்டேன், அவள் தான்ப்பா வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, கொடுத்துட்டா நான் மட்டுங்க போகிறேங்கிறேன், இவ தரமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லும்போது, மாமா இதெல்லாம் நீ தான் யோசனை வந்து கொடுத்தியா? ஆமாம் நான் தான் யோசனை கொடுத்தேன். ஏதான் என் பையன் இவ்வளோ கெஞ்சுறான்ல, அவனை பார்த்தா உனக்கு பாசமா இல்லையா அன்பா இல்லையா அப்படின்னு சொல்லி கொடுத்ததை கொடுத்துட்டேன்னா நாங்கள் போயிடுவோங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து வேற ஏதோ வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து திட்டிட்டு போகிறாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் உன்கிட்ட என்னைக்கா இருந்தாலும் நான் வாங்காமல் விட மாட்டேன் வீரலட்சுமி, நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் நான் உனக்கு காட்டுறேன், இல்லாட்டி நான் உனக்கு திருப்பி கொடுத்துருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னல்ல என்ன சொல்கிற? இல்லைப்பா அவள் வழிக்கு நம்ம போயிட வேண்டியதான், நம்ம வழிக்கு அவள் வரலனா சூப்பரில், இப்போ தான் நீ என் பையன் நிரூபிச்சிட்டேன், நான் யார் சவுந்தரபாண்டியனோட புள்ளையாச்சே.